அன்பார்ந்த Creativity யூடியூப் சேனல் பார்வையாளர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த காணொளியில் நீங்கள் காண இருப்பது அண்மையில் தஞ்சையில் நடந்த S D P I நடத்திய வக்பு உரிமை மீட்பு மாநாடு. இது அஞ்சாவது பாகம். இதில் சிறப்பு பேச்சாளர் தஞ்சை முகமது ஃபாரூக் அவர்கள் உரையாற்றியிருக்கின்றார்கள். அஹ், இதனுடைய இதற்கு முன்பு உள்ள காணொளிகள் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது, பார்க்காதவர்கள் பார்த்துக் கொள்ளுங்கள்.
விசிறு சாமியார் அவர்கள் மாநில தலைவர் நல்ல முபாரக் அவர்களுக்கு சால்வை அணிவித்து கௌரவித்தார்கள். நன்றி விசிறு சாமியார். தேசிய செயற்குழு உறுப்பினர் இந்த மண்ணின் மைந்தர் மரியாதைக்குரிய தஞ்சை முகமது ஃபாரூக் அவர்களை சிறப்புரையாற்றுமாறு அழைக்கிறோம். அதற்கு முன்னதாக தஞ்சை தெற்கு மாவட்ட தலைவர் நிஜாமுதீன் அவர்களை சால்வை அணிவித்து கௌரவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இறைவனின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். மிகவும் எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த மாநாட்டிற்கு தலைமையேற்றிருக்கின்ற தஞ்சை மண்டலத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய தபிரே ஆலம் பாதுஷா அவர்களே, இந்த மாநாட்டிற்கு சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கின்ற, எனக்கு முன் சிறப்புரையாற்றி அமர்ந்திருக்கின்ற மூத்த வழக்கறிஞர் ஐயா பவானிப்பா மோகன் அவர்களே, மீத்தேன் எதிர்ப்பு கூட்டமைப்பு தலைமை ஒருங்கிணைப்பாளர் பேச பேராசிரியர் மரியாதைக்குரிய திரு தா ஜெயராமன் அவர்களே, கட்சியினுடைய மாநில செயலாளர் பாஸ்டர் மார்க் அவர்களே, கட்சியினுடைய மாநில செயற்குழு உறுப்பினர் அன்பு சகோதரி ஃபாயிஷா ஷஃபீகா அவர்களே, எனக்கு பின் உரையாற்ற இருக்கின்ற S D P I கட்சியினுடைய மாநில பொதுச் செயலாளர் அபுபக்கர் சித்திக் அவர்களே, ஜோதிமலை இறைப்பணி திருக்கூடம் நிறுவனர் தவத்திரு திருவடிக்குடில் அடிகளார் அவர்களே, மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய S D P I கட்சியினுடைய நிர்வாகிகளே, இந்த மாநாட்டிற்காக அளப்பரிய பணிகளை செய்து மக்களை ஒருங்கிணைத்திருக்கக்கூடிய மாவட்ட நிர்வாகிகளே, தொகுதி நிர்வாகிகளே, எழுச்சியோடு கலந்து கொண்டிருக்கின்ற S D P I கட்சியினுடைய செயல் வீரர்களே, உறுப்பினர்களே, கண்ணியமிக்க ஜமாத்து நிர்வாகிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, இந்த மாநாட்டினுடைய நோக்கம் வெல்லட்டும் என்ற எனது புரட்சிகரமான வாழ்த்துக்களை கூறியவனாக அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அன்பானவர்களே, வக்பு சொத்து என்பது ஏழைகளுக்கான சொத்து. இஸ்லாமிய மார்க்கத்தில் ஒவ்வொரு மனிதனும் தனக்கு தேவையானதை பெற்று மீதம் இருப்பதை ஏழைகளுக்காக தர்மம் செய்யும் நோக்கத்தோடு உருவாக்கப்பட்டது வக்பு சொத்துக்கள். காலம் காலமாக இஸ்லாம் தோன்றியதிலிருந்து நமது முன்னோர்கள் ஏழைகளுக்காக இந்த வக்பு சொத்துக்களை வாரி வழங்கி இருக்கின்றார்கள். அந்த வகையில் இந்தியா முழுவதும் எனக்கு முன் பேசிய ஐயா கூறியது போல மூன்றாவது மிகப்பெரிய சொத்துக்களை கொண்ட ஒரு அமைப்பாக இந்த வக்பு சொத்து இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த வக்பு சொத்தை ஆர் எஸ் எஸ் ஐ சேர்ந்த சங்கி கூட்டங்களும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்களும் இந்த வக்பு சொத்தை வெறும் இஸ்லாமியர்கள் மட்டும்தான் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதை போல உருவப்படுத்தி அந்த வக்பு சொத்தை மீட்டெடுப்பதற்கான முயற்சி என்று முழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அன்பானவர்களே, இந்த மாநாட்டு திடலுடைய பெயராகிய எம் கே என் காதர் மொய்தீன் அப்பாவினுடைய இந்த பெயர் இந்த திடலுக்கு வைத்திருக்கிறார்கள் என்றால் மிக முக்கிய காரணம் அவரால் வக்குவு செய்யப்பட்ட ஆயிரத்தி எட்நூறு கோடி பெருமானம் உள்ள மன்னிக்கவும் ஆயிரத்தி எட்நூறு ஏக்கர் சொத்துக்கள் இன்றைக்கு அந்த காலேஜுக்காக கல்லூரிக்காக வக்குவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்துல வக்குவு செய்யறாங்க. அந்த கல்லூரியில் ஆயிரக்கணக்கானவர்கள், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இதுல ஒரு சம்பவம் சொல்லணும். வக்குவு சொத்து மதர்சாவுக்காக கொடுக்கப்பட்டது. இந்த வக்குவு சொத்து காதர் மொய்தீன் அப்பா அவர்கள் வக்குவு செய்யும் பொழுது இதை அவர்கள் இஸ்லாமிய பாடசாலையான மதர்சியா மதர்சா சலாகியாவுக்கு தான் அவர் என்ன செய்கிறாரு, வக்குவு செய்கிறார். அந்த வப்பு வக்குவு செய்கிற அந்த சொத்தை வெறும் இஸ்லாமிய பாடத்திற்கு மட்டும் பயன்படுத்தக்கூடாது, மாறாக அனைத்து சமூகத்து மக்களும் இந்த வக்குவு சொத்தில் பயன்பெற வேண்டும் என்ற ஒரு உயரிய நோக்கத்தோடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சுல காமராஜர் கிட்ட S M S Zafrullah Sahib, Sheikh Zafrullah அவர்கள் அன்றைக்கு அந்த சொத்துக்கள் சொத்துக்களுக்கு அறங்காவலராக இருக்கின்றார். அவர் தான் காமராஜர்கிட்ட கொண்டு போறார். காமராஜர்கிட்ட ரெண்டு பேர் போறாங்க அந்த சமயத்துல. ஒருத்தர் பூண்டி ஐயா வாண்டையார் அவர்கள், இரண்டாவது ஷேக் ஜஃபருல்லா சாஹிப் அவர்கள். ரெண்டு பேரும் போய் கல்லூரிக்கான அனுமதியை அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த பெருந்தலைவர் காமராஜர் அவர்களிடத்தில் அனுமதி கேட்கிறார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சுல. அப்ப காமராஜர் சொல்றாரு, இந்துக்களுக்காக நிறைய கல்லூரிகளும் பாடசாலைகளும் இருக்கக்கூடிய இந்த நேரத்துல நம்ம எப்ப வேணாலும், அப்பவே அவர் சொல்றாரு, நம்ம எப்ப வேணாலும் அனுமதியை வாங்கிடலாம், ஆனா முகமதியர்களுக்காக தனியாக பாடசாலைகள் இல்ல, அதனால முதல்ல நான் இவங்களுக்கு என்ன செய்யறேன், அனுமதி வழங்குகிறேன் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சுல அந்த கல்லூரிக்கு அவர்கள் பாடசாலைகளுக்கு எல்லா வித எல்லா மக்களும் படிக்கக்கூடிய அந்த கல்லூரிகளுக்கு அனுமதி வழங்குகிறார். அன்பானவர், இன்னைக்கு அந்த கல்லூரியில யாரு படிக்கிறா? இஸ்லாமியர்கள் மட்டுமா படிக்கிறாங்க? அன்பானவர்களே, இஸ்லாமியர்களை விட அதிகமாக படிப்பவர்கள் இஸ்லாமியர்களை விட அதிகமாக படிப்பவர்கள் மாற்று மதத்தை சேர்ந்தவர்கள். ஐயா எஸ் எம் எஸ் ஷேக் ஜலாலுதீன் அவர்கள், மன்னிக்கும் பேரை மாத்தி ஜஃபருல்லான்னு சொல்லிட்டேன், ஷேக் ஜலாலுதீன் அவர்கள் மிகப்பெரிய ஒரு முயற்சி எடுத்து ஒரு கட்டமைப்பை உருவாக்கி இன்றைக்கு யாருக்கெல்லாம் கல்வி வழங்கக்கூடாது என்று ஆர் எஸ் எஸ் சங்கிகள் நினைத்தார்களோ அவர்களுக்கு கல்வியை வழங்கிக் கொண்டிருந்தார். யாருக்கு கல்வி வழங்குறதுல இந்தியா சுதந்திரம் பெறுவதற்கு முன்பு, அதற்கு முன்னர் சூத்திரர்கள் கல்வி கற்க முடியாது. சூத்திரர்கள் கல்வியை கேட்டால் கூட அவர்களுடைய காதில் ஈயத்தை காய்ச்சி ஊத்த வேண்டும் என்பது வர்ணாசிரம கொள்கை அன்பானவர்கள். அப்ப அடித்தட்டு மக்கள், ஏழை மக்கள், தலித்துகள், ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு கல்வி மறுக்கப்பட்ட காலத்துல அவர்கள் கல்வி கற்கவே முடியாது என்கின்ற சூழ்நிலையில மதர்சாக்கள் தான் அவர்களுக்கு அடிப்படை கல்வியை அன்றைக்கு வழங்கியது. அந்த அடிப்படையில தான் இன்றைக்கு எண்ணற்ற தலைவர்கள் இன்றைக்கு இந்த கல்லூரியிலிருந்து வெளியே வந்திருக்கிறார். இன்றைக்கு எம்பியாக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய ஐயா திருநாவுக்கரசு அவர்கள் அந்த கல்லூரியில் இருந்து வெளிவந்தவர். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஐயா முன்னாள் எம்பி எஸ் எஸ் பழனி மாணிக்கம் அவர்கள் அந்த கல்லூரியில் இருந்து வெளியே வந்தவர், படித்து வெளியே வந்தவர். ஐயா ஓ எஸ் மணியன் அவர்கள் அவரும் அந்த கல்லூரியில் இருந்தா வெளியே வந்தார். ஐயா ஏ கே எஸ் விஜயன் அவர்கள், ஏ கே என் விஜயன் அவர்கள் அவரும் அந்த கல்லூரியிலிருந்து வெளியே வந்தார். இப்படி பல பேர் இன்றைக்கு அந்த கல்லூரியிலிருந்து வெளியே வந்திருக்கிறாங்க. அந்த கல்லூரியுடைய சிறப்பு என்னன்னா, அதில் படித்த படித்து பட்டம் பெற்றவர்கள் இன்றைக்கு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நாசாவில் இன்றைக்கு பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் என்றால் வக்பு சொத்துக்களுடைய முக்கியத்துவத்தை நீங்கள் உணர வேண்டும். அது வெறும் இஸ்லாமியர்களுக்கான சொத்து அல்ல, மாறாக ஏழைகளுக்கான சொத்து. கோயில் சொத்து குலநாசம் என்பார்கள், கோயில் சொத்து குலநாசம் என்பார்கள். அந்த அடிப்படையில் இதுவரை பாரதிய ஜனதா எண்ணற்ற தவறுகளை செய்திருக்கிறது. இப்பொழுது அவர்கள் செய்யக்கூடிய மிகப்பெரிய தவறு என்னவென்றால், இந்த நாட்டில் ஆர் எஸ் எஸ் ஐ கூண்டோடு ஒழிக்கக்கூடிய ஒரு செயலை இன்றைக்கு அவர்கள் செய்திருக்கிறார்கள். தேன் கூட்டுல கை வச்சிருக்கிறாங்க, அவங்க தேன் கூட்டுல கை வச்சிருக்கிறாங்க. வக்குபு சொத்துல கையை வச்சா அந்த கையை வச்சதுக்கான தண்டனையை நரேந்திர மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் அனுபவி அனுபவித்தே தீருவார்கள் அன்பானவர்கள். அதுபோல இன்றைக்கு இருக்கக்கூடிய தர்கா சொத்துக்கள், நீங்க இலவசமா கொடுத்துக்கிட்டு இருக்க அரிசியை மட்டும் நிறுத்திப்பார். தர்காக்கள்ல கந்தூரி நடக்கும். கந்தூரி எதுக்கு நடத்துறாங்க?
அவர் இறந்து போன அவருக்கு பிரார்த்தனை செய்வது ஓகே, அவருக்காக அவர் இறந்த தினத்துல பிரார்த்தனை செய்கிறோம், நினைவு கூறுறோம். ஏன் சோறாக்கி போடுறோம்? இரண்டு நாட்கள் சோறாக்கி போடுவாங்க. என்கிட்ட ஒரு முறை இந்த தர்காவுக்காக போராட்டம் நடத்தும் பொழுது இதற்காக நான் ஆய்வு செய்தேன். தர்கா எப்படி தோன்றுச்சு, இன்றைக்கு இங்க உயர்ந்து நிற்கிறது தஞ்சாவூரினுடைய மிகப்பெரிய கோயில் அது, உலக பிரசித்தி பெற்ற சிறப்பான தஞ்சை பிரகதீஸ்வரருடைய கோயில் அது. இந்த கோயிலுடைய நிர்மாணித்தவருடைய தந்தை படுக்கையில விழுந்தப்ப அவருக்கு நிவாரணம் அளித்தது யாரு தெரியுமா? திருச்சியை சேர்ந்த நத்தர்ஷா ஒலியுல்லா அவர்கள். அதை வந்து நீங்க பொன்னியின் செல்வன் வந்து படம் வந்ததை வச்சு நீங்க என்ன செஞ்சிடக்கூடாது, அது உண்மைன்னு நம்பிடக்கூடாது. பொன்னியின் செல்வன் என்பது திரித்து கூறப்பட்ட கதை, அது அது சினிமாவுக்காக எடுக்கப்பட்டது. அதை அவர்கள் அவர்களுக்கு தோளாக அதை வளைத்துக் கொண்டார்கள். உண்மை வரலாறு வேற. இன்றைக்கு ராஜராஜ சோழன் அவர்கள் இந்த பூமியை ஆட்சி செய்தார் என்றால் அந்த பூமியை ஆட்சி செய்வதற்கு அவருக்கு அடைக்கலம் கொடுத்தது நத்தர்ஷா ஒலியுல்லா அவர்கள். அவர்தான் அடைக்கலம் கொடுத்தார். அவருடைய சகோதரி குந்தவை நாச்சியா அவர்கள், அவருக்கு அவர் தான் அடைக்கலம் கொடுத்தார். அவரை பாதுகாத்து அவருக்கு போர் பயிற்சி கொடுத்து அவரை கொண்டு வந்து மீண்டும் அரசிய அரசனாக்கி அவரை அழகு பார்த்தது நத்தர்ஷா ஒலியுல்லா. அவர் யாரு? அவர் மருத்துவர். இது போல இன்றைக்கு தஞ்சை மாவட்டம் முழுவதும் நூற்றுக்கணக்கான அல்ல ஆயிரக்கணக்கான தர்காக்கள் இருக்கிறது. அந்த தர்காக்களில் இருந்த அவுலியாக்கள் எல்லாம் மருத்துவர்கள் பெரும்பான்மையானவர்கள். அன்னைக்கு சூத்திரர்களை யாரு தொட்டு வைத்தியம் பார்த்தா? இந்தியா சுதந்திரம் பெறுவதற்கு முன்பு தொட்டாலே தீட்டு பார்த்தாலே தீட்டு என்கிற நேரத்துல உங்களுக்கு இப்ப பாக்குற மாதிரி மருத்துவத்தை அப்படி என்ன செய்ய முடியாது. லேப்ல போய் டெஸ்ட் எடுத்துட்டு வந்து பார்க்க முடியாது. ஒரு சட்டையை கொடுத்து ஒண்ணுக்கு போய் சொல்லுவாங்க. அந்த ஒண்ணுக்கு போய் அந்த ஒண்ணுக்கு எடுத்து பார்ப்பான். உங்களை மலம் கழிக்க சொல்லுவாங்க. மலத்தை கிண்டி பார்த்து தான் என்ன செய்யணும், நீங்க மருத்துவமே பார்க்க முடியும். அப்படி மருத்துவம் பார்க்கக்கூடிய யாராவது சூத்திரர்களுக்கு மருத்துவம் பார்த்திருப்பார்களா? கீழ்ஜாதி மக்களுக்கு எந்த இந்துக்களாக அன்றைக்கு மிகப்பெரிய பார்ப்பனர்கள் தான் அன்றைக்கு அவர்கள் சித்தர்களாக இருந்தவர்கள். அவர்கள் மருத்துவம் பார்த்திருப்பார்களா? அவர்களுக்கு மருத்துவம் பார்த்தது கீழ்ஜாதி மக்களுக்கு, சூத்திரர்களுக்கு தொட்டு தடவி அவர்களுடைய மலத்தை கிண்டி மருத்துவம் பார்த்தவர்கள் தான் அவுலியாக்களும் ஒளியல்லாக்கள். அப்படி பார்த்தாங்க மருத்துவம். மருத்துவம் பார்த்ததுலதான் எல்லாரும் சாறை சாறையாக இஸ்லாத்தை நோக்கி வந்தார்கள். அப்ப எதுக்காக சாப்பாடு போடுறாங்க தெரியுங்களா? அன்றைக்கு சூத்திரர்களிடத்தில் நிலம் கிடையாது அன்பானவர். வேலை எவ்வளவு? தஞ்சை மாவட்டத்தில் நீங்க எல்லாம் இருக்கிறீங்க. நூறு நாள் திட்டம் கொண்டு வந்தாங்க. எதுக்கு நூறு நாள் திட்டம் கொண்டு வந்தாங்க?
நூறு நாள் திட்டம் எது கொண்டு வந்தாங்க? பெரும்பான்மையான முதலாளிகளுக்கு என்ன தெரியுமா, இந்த நூறு நாள் திட்டம் கொண்டு வந்ததுனாலதான் இன்றைக்கு வேலைக்கு ஆள் கிடைக்கலன்னு சொல்றாங்க. அது உண்மை இல்ல, வேலை இல்ல. நூறு நாள் திட்டம் ஒரு விவசாயிக்கு ஒரு ஆண்டுக்கு மூன்று மாதங்களுக்கு மேல வேலை கிடையாது. இப்பவே வேலை கிடையாதுன்னா நீங்க சுதந்திரத்துக்கு முன் நினைச்சு பாருங்க, அப்ப எப்படிப்பட்ட எப்படி அவங்களுக்கு வேலை இருக்கும்? எத்தனை வேலை கஞ்சி சாப்பிடுவாங்க? சோறு நல்ல சோறு சாப்பிட்டு நெல் சோறே சாப்பிட்டு மாட்டாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில தர்காக்கள் தான் அவர்களுக்கு உணவளித்தது அன்பானவர்களை, இஸ்லாமியர்களுக்கு அல்ல, மாறாக மாற்று மத சகோதரர்கள் அனைவருக்கும் உணவளித்தது தர்காக்கள் தான் அன்பானவர்கள். அன்னைக்கு சோறாக்கி போட்டாங்கன்னா வெறும் அதுல முஸ்லீம் மட்டும் சாப்பிடல, எல்லாருக்குமே சாப்பாடு. அதற்காகத்தான் அது வக்குபே செய்யப்பட்டது. அந்த தர்காவுக்கு முன்னூறு ஏக்கர் நானூறு ஏக்கர் வக்குபு செய்தார்கள் என்றால் அது எதற்காக வக்குபு செய்யப்பட்டது? ஏழைகளுக்கு உணவளிப்பதற்காக வக்குபு செய்யப்பட்டது. அப்ப உணவளிக்கக்கூடிய அந்த வக்குபு செய்யப்பட்ட, அதனாலதான் அந்த ரெண்டு நாள் சோறாக்கி போடுவாங்க. அங்க பிரதானமா அவர்கள் அவர்கள் செய்யக்கூடிய பணி என்னவென்றால் கந்தூரியில உணவு வழங்குவதுதான், ஏழைகளுக்கு தர்மம் செய்வதுதான், உணவு உணவு வழங்குவதுதான் பிரதானமானது. ஆக அப்படிப்பட்ட நீ வேணா நான் என்ன சொல்றேன், ஸ்டாலின் அரசாக இருக்கட்டும், மோடி அரசாக இருக்கட்டும், நீங்க இந்த இலவசமா கொடுக்கக்கூடிய இந்த அரிசியையும் இன்னும் பிற உணவுப் பொருட்களை நிறுத்தி பாரு, உன்னை அதே இடத்துல குழி தோண்டி இந்த மக்கள் போச்சிருவாங்க. நீ நிறுத்தி பாரு இந்த உணவுகளை, அப்ப தெரியும் வக்குபு சொத்தோட அருமை. பஞ்சத்திலையும் பசியிலையும் மக்கள் கஷ்டப்படும் பொழுது மக்களுக்காக வாரி இறைத்த ஒரு சொத்து வக்குபு சொத்து. இன்னும் ஏன் இன்றைக்கு தஞ்சாவூர்ல ரயில் நிலையம் அமைந்திருக்கு, அந்த ரயில் நிலையம் யாருது? வக்குபு சொத்து. கார்பரேஷன் அலுவலகம் இருக்கு, அது யாருது? வக்குபு சொத்து. இப்படி முக்கியமான சொத்துக்கள் எல்லாம் இன்றைக்கு இஸ்லாமியர்கள் வக்குபு சொத்துக்களை அவர்கள் தாரை வார்த்திருக்கிறார். வச்சுக்க, யாருக்கு? நாட்டுக்காக தானே நீ வச்சுக்க. ரயில்வே அன்னைக்கு ரயில் நிலையத்துக்கு நீங்க கொடுக்க வேண்டியது தானே, அரசாங்கத்துக்கு இல்லாத சொத்தா? அரசாங்கம் தர வேண்டியது தானே. எப்ப நீ ஒரு ரயில்வே ஸ்டேஷன் கட்டிக்கணுங்கிற, சரி அரசாங்கத்துல புறம்போக்கு அவ்வளவு புறம்போக்கு இருக்கு, எடுத்து கட்டிக்கன்னு சொல்ல வேண்டியது தானே. இல்லை அன்பானவர்களே, தருவதற்கு அவர்கள் தயாராக இல்லை. மாறாக வக்குபு சொத்துக்களை தான் நாட்டினுடைய முன்னேற்றத்திற்காக வக்குபு செய்தவர்கள் தந்து கொண்டிருந்தார்கள். அதை விட சிறப்பான செய்தி என்னவென்றால், தஞ்சாவூர் பெரிய கோயிலை நீங்க நோண்டி பாருங்க. அஸ்திவாரத்தை ஒரு முறை ஆய்வு செய்யும் போது அகழ்வாய்வு செய்யக்கூடியவர்கள் அஸ்திவாரத்தை அவர்கள் தோண்டி பார்க்கும் போது அதில் இஸ்லாமியருடைய பெயர் இருந்தது. இஸ்லாமியர்கள் வெறும் முஸ்லிம்களுக்கு மட்டும் வக்குபு செய்யவில்லை, மாறாக இந்துக்களுக்காகவும் அவர்கள் தான தர்மங்கள் செய்திருக்கிறார்கள். அதற்கு சாட்சியாக இதோ உயர்ந்து நிற்கிறது தஞ்சாவூர் பெரிய கோயில்.
தஞ்சாவூர் பெரிய கோயில் மட்டுமல்ல, மாறாக இன்னும் தஞ்சாவூரில் எத்தனையோ கோயில்கள் இருக்கிறது. அந்த கோயில்களும் இஸ்லாமியர்களுக்கான சாட்சி சொல்கிறது. அது மட்டும் அல்ல அது மட்டுமல்ல எனது ஊரான ராஜகிரி முகமது காசிம் ராவுத்தர் அவர்கள், தரா ராவுத்தர்னு சொல்லுவாங்க, அவர் அன்றைக்கு வக்குப் செய்யும் போது அன்றைக்கே இலவச மருத்துவத்தையும் சேர்ந்து வக்குப் செய்தார்கள். இன்னைக்கும் அங்க வந்து இலவச மருத்துவம், அதாவது இலவச மருத்துவம் இந்தியாவில் கனவாக இருந்த காலத்துல மருத்துவமே கனவா இருந்துச்சு. அப்போ மருத்துவம் கிடைப்பதே கனவாக இருக்கக்கூடிய காலத்துல எங்களது ஊரில் ஏழை மக்களுக்காக இலவசமாக மருத்துவத்தை அன்றைக்கே ஒரு மதரசாவோடு சேர்த்து அவர் என்ன செய்கிறார், வக்குபு செய்கிறார். ஆக வக்குபு சொத்துக்கள் என்பது அன்பானவர்களே, இது இஸ்லாமியர்களுக்கான சொத்து அல்ல, ஏழைகளுக்கான சொத்து. ஆக பாரதிய ஜனதாவுடைய திட்டம், ஆர் எஸ் எஸ் திட்டம், சங்கிகளுடைய திட்டம், பாசிசவாதிகளுடைய திட்டம் என்ன தெரியுமா? இஸ்லாமியர்களை இந்த இந்தியாவில் இருந்து அவர்களை அகற்ற வேண்டும். எப்படி நீ அகற்ற முடியும்? எப்படி உன்னால ஒழிக்க முடியும்? இவர்களை நகர்த்த முடியும்? எப்ப இந்தியா என்கின்ற நாட்டை கட்டமைத்தவர்கள் இஸ்லாமியர்கள். இந்த நாட்டை கட்டமைத்தது இஸ்லாமியர்கள். இந்த நாட்டுக்கான வரைபடத்தை உருவாக்கி கொடுத்தவர்கள் இஸ்லாமியர்கள். இந்த நாட்டிற்கான சுதந்திரத்தை பெற்றுக் கொடுப்பதற்காக தனது சதவீதத்தை விட அதிகமாக தியாகம் செய்தவர்கள் இஸ்லாமியர்கள். அப்படி இருக்கக்கூடிய எங்களை நீங்க இந்த நாட்டை விட்டு துரத்த வேண்டும் என்று நினைத்தீர்கள் என்றால் அன்பானவர்களே, அது நினை நடக்காத காரியம். அதற்கு உதாரணம் தான் பலஸ்தீனத்தினுடைய காசா. நீங்க காசாவை தெரிஞ்சுக்கங்க, நீங்க காசாவை பலஸ்தீனத்துல பாத்துக்கங்க. அவர்கள் இஸ்ராயலியர்கள், இஸ்லாத்தை அவர்கள் அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை, பூர்வ குடிகளை அங்கிருந்து ஒழிக்க வேண்டும் என்று நினைத்தார்கள். ஓராண்டு காலம் பாம் மழை பொழிஞ்சிட்டான். சமாதானம் சொன்ன உள்ள இருந்து வெளியே வர்றாங்க எல்லாம் எல்லாம் புத்தம் புது ட்ரெஸ் போட்டு என்னமோ நேத்து போரே நடக்காத மாதிரி புது புதுசா வர்றாங்க எல்லாம். பாதிக்கப்பட்ட கைதிகள் யாரெல்லாம் பிணைய பிணையா வச்சிருந்த கைதிகள் எங்க இருந்து வந்தாங்கன்னே தெரியல. சல்லடையா போட்டு நொறுக்கி எடுத்தாச்சு, அத்தனை டனலையும் ஒழிச்சிட்டேன், எல்லாம் செஞ்சிட்டேன்னா அவங்களால என்ன செய்ய முடியல, அவங்களால கண்டுபிடிக்க முடியல. அதுபோல இந்தியாவையும் இஸ்லாமியர்களையும் பிரிக்கவே முடியாது அன்பானவர்களே. SDPI கட்சி இன்றைக்கு பதினாலு பதினாறு மாநிலங்கள்ல கால் ஊன்றி ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிறது. சில நேரங்கள்ல காங்கிரஸ் அச்சப்படுகிற, காங்கிரஸ் பயப்படும். இந்த அஜெண்டாவை நம்ம எடுத்தா மக்கள் நம்மளை எதிர் மக்கள் நம்மளை என்ன செய்வாங்க, புறக்கணித்து விடுவார்கள் என்று பயந்து போகின்ற அந்த வேளையில SDPI கட்சி துணிச்சலோடு டெல்லியில் நமது தேசிய நிர்வாகிகள் அதற்கு எதிராக குரல் கொடுத்துக் கொண்டிருப்பார்கள். ஆக அன்பானவர்களே, நான் இங்கே கூறிக்கொள்வதெல்லாம் இங்கே வந்திருக்கக்கூடிய ஜமாத்து நிர்வாகிகள் கவனத்தில் கொள்ள வேண்டும். எந்த ஒரு சின்ன சட்டம் அமல்படுத்தினாலும் சரி, தெருவில் இறங்கி போராட தயாரான. அங்க நீங்க நீங்க கட்சியெல்லாம் பார்த்து நிக்காதீங்க.
தயவு செய்து இது சிஏஏ என்ஆர்சியினுடைய அடுத்த வடிவம் தான் இது. இங்க உங்களுக்கு என்ன செய்யறாங்கன்னா, இந்த சட்டம் ஏன் வக்பு சட்டம் வருகிறது என்றால் கலெக்டருடைய கையில போயிடும், ஜமாத்து செட்டப்பை உடைக்கணும். ஜமாத்து செட்டப்பை உடைச்சா உங்களுக்கு உங்களுக்கே தெரியும், நம்ம எந்த ஜமாத்துன்னு கேட்டா நம்மளால சொல்ல முடியும். எந்த ஊர்ல வாழ்ந்தாலும் சரிதான், எந்த ஊர்ல வாழ்ந்தாலும் நான் இந்த ஜமாத்தை சேர்ந்தவன் என்னால சொல்ல முடியும். எனக்கு திருமணம் நிக்கா புக்கு எங்க வரும்? இங்க இருந்துதான் வரும். இங்கதான் திருமணம் பண்ணுவேன். எந்த ஊர்ல வாழ்ந்தாலும் நிக்கா புக்கு இங்கதான். அப்ப எனக்குன்னு ஒரு வரலாறு இந்த ஊர்ல இருக்கு. அப்ப இந்த வக்ஃபு சட்டத்தின் மூலமாக டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் வந்துருவாரு. நீங்க நிக்கா பண்றதுக்கு ரிஜிஸ்டர் ஆபீஸ் தான் போகணும், வேற நிக்கா பண்ண முடியாது. உங்களுடைய ஜமாத்து சட்டத்தை முழுவதுமாக உடைத்து விடுவார்கள். நீங்கள் தனி மனிதராக மாறுவீர்கள். நீங்கள் உங்களுடைய அடலை அடையாளங்களை இழக்க நேரிடும். அதன் விளைவாக நாடிழந்த, உங்களுடைய ஊர் இழந்த, உங்களுடைய சொத்துக்களை இழந்தவராக நீங்கள் மாற்றப்படுவீர்கள் என்பதை கவனத்தில் கொண்டு இந்த மாநாடு மாநாடு மட்டுமல்ல, இனி வரக்கூடிய எல்லா போராட்டங்களையும் எப்படி சிஏஏ என்ஆர்சிய திரும்ப பெறுகிற வரை போராட்டங்களை முன்னெடுத்தோமோ அதே போல போராட்டங்களை நாம் முன்னெடுக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு வெல்லட்டும் இந்த மாநாடு, வெல்லட்டும் S D P I என்று கூறியவனாக எனது உரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி.
அவுலியாக்களையும் தர்காக்களையும் அவர்கள் வரலாறு என்று எடுத்துரைத்த தேசிய செயற்குழு உறுப்பினர் தஞ்சை முகமது ஃபாரூக் அவர்களுக்கு நன்றி. சமத்தா அவர்கள் ஒரு பாடலை பாடுவார்கள்.
வணக்கம் வணக்கம். அமைந்தாங்கு ஒழுகான் அளவறியான் தன்னை வியந்தான் விரைந்து கெடும் என்பது வள்ளுவம் சொல்லுகிற வலியறிதல் என்கிற அதிகாரத்தில் இருக்கிற ஒரு குறள். அமைந்து விட்டான், அங்கு ஒழுகத் தெரியவில்லை பிஜேபிக்கும் ஆர் எஸ் எஸ்க்கும். தன்னை வியந்து அளவில்லாமல் செய்து கொண்டிருக்கிறான், அது விரைந்து கெடும் என்பது வள்ளுவம் சொல்கிற செய்தி. இது மதம் சமயம் ஜாதியம் சார்ந்ததல்ல. அண்மை காலம் நான் வள்ளுவத்துக்குள் ஊறி திளைக்கிறேன். வள்ளுவம் என்ன சொல்லுகிறதோ அப்படிதான் உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. நன்றி. யாரு நிலத்த எலை, யாரு நிலத்த யாரு எடுப்பது? இந்த யாரு நிலத்த நிலத்த யாரு எடுப்பது? என்ன நினப்புதான் மனசுல இந்த காட்டு நாட்டுல இந்த சின்ன வயசுல பார்த்துட்டோம், இந்த உரிமைகளை பார்க்க புரிஞ்சுட்டோம். சின்ன வயசுல மோடியின் நிறையவே நாங்க பார்த்துட்டோம், இந்த நிலத்தை காத்து துணிஞ்சிட்டோம்.
யாரு நிலத்தை யாரு நிலத்தை யாரு எடுப்பது என்ன நினப்புதான் மனசுல. வாரிய சட்டத்தை திருத்தாதே திருத்தாதே, முஸ்லிம்களின் தனி உரிமையை பறிக்காதே பறிக்காதே. வாரிய சட்டத்தை திருத்தாதே திருத்தாதே, முசல்மான்களின் தனி உரிமையை பறிக்காதே பறிக்காதே. இருக்கும் சட்டத்தை திருத்துகிறேன் புரட்டி திருத்தாதே, சட்டத்தை திருத்துகிறோம் என்று புரட்டி திருத்தாதே. சமூக மத நல்லிணக்கத்தை கெடுக்காதே கெடுக்காதே, சமூக மத நல்லிணக்கத்தை கெடுக்காதே கெடுக்காதே. யாரு நிலத்தை யாரு நிலத்தை யாரு எடுப்பது என்ன நினப்பு மனசுல மோடி வித்த காட்டு இந்த நாட்டுல. அவரவர் சமயம் அவரவர் மாற்றம் அவரவருக்கு பெருமைதான். அவரவர் இறை அவரவர் கடவுளும் அவரவருக்கு பெருமிதம். அவரவர் சமயம் அவரவர் மாற்றம் அவரவருக்கு பெருமைதான். அவரவர் இறையும் அவரவர் கடவுளும் அவரவருக்கு பெருமிதம். அவரவர் பெருமையை சிறுமைப்படுத்துவது அப்பட்டமான மதவெறிதான். அடுத்தவர் பெருமையை சிறுமைப்படுத்துவது அப்பட்டமான மதவெறிதான். ஆர் எஸ் எஸ் ஆர் எஸ் எஸ் மதவெறி திட்டம் இங்கே எடுபடாதுதான். யாரு நிலத்தை யாரு நிலத்தை யாரு எடுப்பது என்ன நினப்புதான் மனசுல.
நாட்டின் மதவெறியாட்டத்தை இங்கேயும் போட நினைக்காதே. நாடு ஏற்கும் என்று கனவிலும் போட நினைக்காதே. நாட்டிலே ஆடும் ஆட்டத்தை இங்கேயும் ஆட நினைக்காதே. என் நாடு உங்களை ஏற்கும் என்று கனவிலும் கூட நினைக்காதே. இதில் இருக்கும் ஆணவத்தின் மேல் ஆர் எஸ் எஸ் ஆடாதே. இருக்கும் ஆணவத்திலே ஆர் எஸ் எஸ் ஆடாதே. ஆணவத்தினரை எதிர்த்து S D P I இருக்கு மறக்காதே. உன் ஆணவத்தினரை அடக்கி ஒடுக்க S D P I இருக்கு மறக்காதே. யாரு நிலத்தை யாரு நிலத்தை யாரு இருப்பது மனசுல மோடி இந்த காத்து இந்த நாட்டுல இந்த சின்ன வயசுல தமிழ்நாட்டுல மோடி பார்த்துட்டோம். இந்த நாட்டை நாங்க காத்துக்கிட்டோம். இந்த நாட்டை நாங்க காத்துக்கிட்டோம். இந்த நாட்டை நாங்க காத்துக்கிட்டோம்.
நன்றி உறவுகளே, நன்றி நன்றி தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் நன்றி. ஆஹ் இந்தியா என்கிற கட்டமைப்பு மட்டுமல்ல, இந்து இந்தியா என்கிற பெயரை கொடுத்தவர்களே இஸ்லாமியர்கள் தான் என்பது வரலாறு. நன்றி.
சமர்த்தா அவர்களுக்கு நன்றி.
Subscribe to Creativity Channel, do like, share, comment, and click the notification bell so that you would be notified every time we post a new video.